ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, மேக்ஸ், அதாவது 7ஆம் வகுப்போட கணக்கு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் 2020 நடந்த ஆனுவல் எக்ஸாம், அதாவது டேம் 3யோட ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து இது கடைசி வரைக்கும் பார்த்து உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு நெக்ஸ்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. 7th standard students வேறு கொஸ்டின் ஏதாவது வேண்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து தமிழ், இங்கிலீஷ் போட்டிருக்கோம். Next science and social science போடுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அண்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். Okay students, if you want any other subject question, please comment on comment box, then I will update for your asking question. Okay friends, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தென்காசி மாவட்டத்தோடது வகுப்பு 7 கணிதம். டோட்டல் மதிப்பெண் பார்த்தோமாக்கா 60. அதில் வந்து 5 சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரிங்களா? இது மேக்ஸிமம் புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸு. நீங்கள் வந்து இதை ரீட் பண்ணி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. செகண்ட் வந்து 5 மார்க் கோடிட்ட இடத்தை நிரப்புக. 7.01 மல்டிபிள் 100 என்னன்னு கேட்டிருக்காங்க. 2 0 போட்டமாக அப்போ 701 வரும். சரிங்களா? 142.5% தசமமாக மாற்றினால் என்னென்னு கேட்டிருக்காங்க. P minus Q the whole square என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு டேஸ் என்பது பிரதிபலிப்பு அல்லது திருப்புதல் இல்லாத நகர்வு ஆகும். அதுக்கடுத்து பார்த்தா அது கேள்வி 2, 9, 5, 4, 4, 8, 10 ஆகிய மதிப்பெண்களில் சராசரியானது என்ன? அதுக்கடுத்து பார்த்தோம்னா 5 சரியாக தவறாக கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம வந்து புக் பேக் உள்ள கொஸ்டின் தான் மேக்ஸிமம் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க 1 மார்க். சரிங்களா? நெக்ஸ்ட் 5 மார்க் பொறுத்துக. சரிங்களா? எதிரொலிப்பு, இடப்பெயர்வு, உள்ளீடு வெளியீடு, ஆரம்பம் இறுதி அண்டு சுழற்சி. சரிங்களா? இது நம்மளுக்கு ஈஸியானதான். இதை நீங்கள் வந்து ரீட் பண்ணி தெரிஞ்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தோமாங்க 2 மார்க் கொஸ்டின்ஸ். எவையேனும் 10 வினாக்களுக்கு விடையளிக்கவும் கேட்டிருக்காங்க. இது வந்து டோட்டல் 10 எழுதணும். ஒன்று ஒன்றுக்கு 2 மார்க்ஸ் கொஸ்டின். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஈஸியான கொஸ்டின் தான். நீங்கள் வந்து மேக்ஸை பொறுத்தளவு நீங்கள் நம்ம வந்து போட்டு பார்க்குறது மிகவும் முக்கியம். போட்டு பார்க்கலாம் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒன்று. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக மறக்காமல் இருக்கும். அதுக்கடுத்து 3 மார்க் கொஸ்டின், எவையேனும் 5 வினாக்களுக்கு விடையளி. ஓகேவா? டோட்டல் 5 வினாக்களுக்கு விடையளித்தா போதும். 8 கொஸ்டின் இருக்குது. சாரி, 8 கொஸ்டினில் 5 வினாக்களுக்கு விடையளித்தா போதுமானது. சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே, then last one பார்த்தோமாக்க 5 mark questions. ஓவை மையமாக கொண்டு 5 சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட வட்டம் வரைக. 3.5 சென்டிமீட்டர் மற்றும் 6.5 சென்டிமீட்டர் ஆரங்கள் கொண்ட பொதுமைய வட்டங்கள் வரைந்து வட்ட வளையத்தின் அகலத்தை காண்க. ஈஸியான கொஸ்டின்ஸ், ஜாமெண்ட்ரி அண்டு இது ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மேக்ஸோட கொஸ்டின் பார்த்தோம். நெக்ஸ்ட் அறிவியல் அண்டு சமூக அறிவியல் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள் students. Thank you for வாட்சிங் this video and we will meet another video. Thank you.